அன்பிற்குரிய சகோதரர்களே தாய்மார்களே அல்லாவுடைய மாபெரும் கிருபையினால் இந்த நிகழ்ச்சியிலே மார்க்கத்தின் பார்வையில் மனித பண்புகள் என்ற தலைப்பில் அல்லாவும் அல்லாஹுடைய தூதரும் கூறிய செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம் மனிதர்களுடைய பண்புகளைப் பற்றி குணநலன்களை பற்றி தன்மைகளை பற்றி அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் வழிகாட்டிய செய்திகளை நாம் தெரிந்து கொள்வதில் நமக்கு எண்ணற்ற நன்மைகள் இருக்கிறது சில பண்புகளை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த பண்புகளில் நீங்கள் இவ்வாறு இந்தெந்த முறையில் பயன்படுத்தினால் அது நமக்கு நன்மையாக அமையும் சில வழிகளில் நாம் அவற்றை பயன்படுத்தும் பொழுது அது நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் அத்தகைய சில பண்புகளும் இருக்கிறது வீரம் எடுத்துக்கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள் வீரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் எப்படி பயன்படுத்தக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது அதுபோன்று சில பண்புகள் நம்மிடம் அறவே இருக்கக்கூடாது என்றும் மார்க்கம் சொல்கிறது அதுபோன்று சில பண்புகள் அவை நம்மிடம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்றும் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது இப்படி அல்லாஹ் ஆலமீன் மனிதனை படைத்து அவனுக்கு எண்ணற்ற பண்புகளை தன்மைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் அந்த பண்புகளில் முதலாவதாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பண்பு மனிதனுக்குரிய ஒரு தன்மை மறதி இந்த மறதி என்ற இந்த தன்மையை பற்றி எதற்காக நாம் இதை முதலாவதாக எடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது அதிலே ஒரு பழமொழி சொல்வார்கள் அவ்வளும் நாசி அவ்வளவு நாசி என்பார்கள் முதல் மனிதன்தான் முதல் மறதியாளன் என்று அரபியிலே சொல்லக்கூடிய ஒரு பழமொழி இந்த பழமொழி எதனால் உருவானது என்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஆதம் அலி இஸ்லாம் அவர்களை படைத்து ஒரு மரத்தை நெருங்கக்கூடாது என்று அல்லாஹ் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்தான் ஆனால் ஆதம் அலி இஸ்லாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை மறந்து ஷைத்தானுடைய தூண்டுதலுக்கு உட்பட்டு அந்த மரத்தை சுவைத்தார்கள் அப்படி சுவைத்த காரணத்தினால்தான் மனிதர்களாகிய நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இது அல்லாவுடைய விதியும் கூட முதல் மனிதன் செய்த முதல் தவறுக்கு காரணமாக அமைந்தது இந்த மறதி தான் அவை இந்த மறதியை பற்றி குரான் சொன்னால் என்ன சொல்கிறது நடிகர் நாயகம் சல்லா அலுஸ்லாம் அவர்கள் நமக்கு இதை எப்படி வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள் என்பதை பற்றி இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம் பொதுவாக திருமறை குரானிலும் ஹதீஸ்களிலும் இந்த மரதி என்ற இந்த வார்த்தை இரண்டு அர்த்தங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது முதலாவது பொருள் என்னவென்று சொன்னால் நமக்கு எல்லாம் தெரிந்த ஒரு பொருள்தான் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை யதார்த்தமாக மறந்து விடுவோம் இப்படி இயல்பான மறதிக்கும் நிசியான் என்ற சொல் அரபியிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அதுபோன்று ஒன்றை தவறு என்று தெரிந்து கொண்டே அந்த காரியத்தை இறைக்கட்டளையை மீறி செய்வதும் மறதி என்ற சொல்லால் குரானிலும் சுன்னாவிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது மறதி என்ற வார்த்தை வேண்டுமென்றே செய்யக்கூடிய தவறுக்கும் எது உண்மை என்று தெரிந்து கொண்டு அந்த உண்மையை மறைக்கக்கூடிய செயலுக்கும் மறதி என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது இயல்பாக நாம் ஒரு விஷயத்தை மறந்து போறோமா இல்லைங்களா இதற்கும் மறதி என்ற வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்க சொல்லப்பட்டிருக்கிறது இந்த இயல்பான மறதி என்பது இது அனைவருக்கும் உரிய விஷயம் தான் உலகத்தில் அல்லாவை தவிர மறக்காத எந்த ஒரு மனிதனும் இருக்க முடியாது எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய சக்தி உள்ளவராக இருந்தாலும் சரி அவருக்கும் என்ன செய்யும் மறதி ஏற்படத்தான் செய்யும் அவருக்கு கொஞ்சம் கம்மியாக ஏற்படும் நபிகள் நாயகம் செல்லாலே சொல்லும் அவர்களே இந்த மறதி என்ற இந்த விஷயத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் இதற்கு நமக்கு குரானிலும் மதீஸ்களிலும் பல சான்றுகள் இருக்கிறது புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நபி நாயகம் நாயம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நான்கு ரக்கா தொழுகை ரெண்டு ரக்கா தான் செஞ்சிருக்கிறாங்க தொலை வைத்திருக்கிறார்கள் ஒரு நுகர் தொழுகை அசல் தொழுகையும் நபியல் நாயம் சல்லா அலுலம் அவர்கள் நான்கு ரக்கா தொழுகையே இரண்டு ரக்காத்தாக தொலை வைத்து விட்டு சலாம் கொடுத்து விட்டு பள்ளிவாசலுடைய வெளிப்புறத்தில் வந்து நிற்கிறார்கள் வேகமாக செல்ல வேண்டிய மக்கள் எல்லாம் சென்று விட்டார்கள் சகாபாக்களுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை ஓடுகிறது தொழுகையின் சட்டம் மாற்றப்பட்டு விட்டதா அல்ல நபிகள் செல்லாலை அவர்கள் மறந்து விட்டார்களா என்ன செய்வாங்க நபி தொழிலாம் தங்களுக்குள்ள பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பெரிய பெரிய சகாபாக்கள் அபூபக்கர் அலி அல்லாஹ் அனுகு உமர் அலி அல்லா அனுகு இந்த சகாபாக்கள் எல்லாம் இதை பற்றி இந்த சூதாட்டு கிழக்கு பயப்படுறாங்க அப்போ துல்லியதேன் அப்படின்னு ஒரு சகாபி அவருக்கு துல்லியதேன்னா நீண்ட கைகள் இரண்டு கைகளை உடையவர் அப்படின்னு அவருக்கு பேரு ஏன்னா அவருடைய கைகள் வந்து கொஞ்சம் நீளமா இருக்கும் அதனால் துல்லியதேன் அப்படிங்கிற சஹாபி வந்து நபிகால் நாய்ட்டை வந்து கேட்குறாரு யார் ரசூல் அல்லாத்து சலா நீங்கள் மறந்து விட்டீர்களா அல்லது தொழுகையை சுருக்கப்பட்டு விட்டதா அப்படின்னு கேட்குறாங்க அப்ப நபிகால் நாயன் சொல்றாங்க நான் மறக்கவும் இல்லை தொழுகை சுருக்கப்படவும் இல்லை நான் சரியா நான்கு ரக்காக தான் தொலை வைத்தேன் அப்படிங்கிறாங்க அப்போ மனிதர்கள் எப்படி நம்ம இருப்போம் ஒன்றை மறந்து விட்டு நம்ம தான் செஞ்சோம் நான் மறக்கலை அப்படின்னு நம்ம பேசுவோம் நபிகள் நாயத்தையும் நடந்திருக்கும் பொழுது நமக்கும் அது போல நடக்க தான் செய்யும் அப்போ சகாபாக்கள் அவன் சொல்கிறாங்க இல்லை எல்லாமே தூதரே நீங்கள் மறந்துட்டீங்க நீங்கள் நான்கு ரக்கா தொழுகையை ரெண்டுதே முடிச்சிட்டீங்க அப்போ நபிகள் நாயம் செல்லாழஸ்வரம் என்ன செய்கிறாங்க ரெண்டு ரக்காத்தை தொழுகை நடத்தி விட்டு மலதிக்கான இரண்டு சஜிதாக்கள் செய்து விட்டு சகாபாக்களுக்கு அவங்க சொல்லி காட்டுறாங்க இன்னமா ஆன பஷரும் மிசுலுக்கும் நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான் அன்சாக்கமா தன்சவுன நீங்கள் மறப்பதை போன்று நானும் மறக்கின்றேன் நான் மறந்துவிட்டால் எனக்கு நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் அப்படின்னு ரசூல் சல்லா ரசனை செய்யறாங்க சொல்லி காட்டுறாங்க ரசூல் இந்த வார்த்தையில பல அடிப்படைகள் இருக்குது அன்சாக்கமா தன்சவுன நீங்கள் மறப்பதை போன்று நானும் மறப்பேனுங்கிறாங்க அப்போ உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்கள்ட்ட என்ன வரும் இந்த மறதி என்ற அந்த பண்பு அந்த தன்மை இருக்கத்தான் செய்யும் நான் மறக்கவே மாட்டேன் என்று ஒருவன் சொன்னால் கண்டிப்பாக அவன் பொய்யனாக இருப்பான் இன்னும் சொல்ல போனால் அப்படி ஒருவன் வாதித்தால் அவன் இணை வைக்கக்கூடியவனாக கூட மாறிவிடுவான் ஏனென்றால் மறக்காத ஒருவன் அல்லாஹ் அபூதாவின் ஒருவன் மட்டும்தான் அப்ப இந்த செய்தி வந்து புகாரில் நானூத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நவியர் நாயம் செல்லாளே சொல்லம் அவர்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நமக்கு யதார்த்தமாக ஏற்படக்கூடிய வரதியை போன்று நபியல் நாயத்தும் இது செய்யப்பட்டிருக்கிறது ஏற்பட்டிருக்கிறது சைல் புகாரியில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு தலைவர் அப்பா அப்படிங்கிற ஒரு நபி தோழர் இவர் பள்ளிவாசன் தகஜ தொழுந்து கொண்டிருக்கிறார் தகச்ச தொழுந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் குரானை சப்தமாக ஓதுகிறார் அப்ப நபியல் நாயகம் சல்லா அலே செல்லம் சொல்றாங்க ரஹிம உல்லா அல்லா அவருக்கு அருள் புரியட்டும் லக்கது அது கதா கதா ஆயத்தன் இந்தந்த வசனங்களை எல்லாம் அவர் எனக்கு ஞாபகப்படுத்தி விட்டார் நவியல் நாயம் செல்லா அலேஸ்வரம் அவங்களுக்கு வகி இறங்குச்சுன்னு வச்சுக்கணுங்க முதல்ல அவங்க மனப்பாடம் செய்து கொண்டு வகியை எழுதக்கூடிய வகி எழுதக்கூடிய அந்த எழுத்தர்களும் அதை எழுதி கொள்வார்கள் என்னென்ற சகாபாக்களும் மனப்பாடம் செய்து கொள்வார்கள் அதற்கு பிறகு மனிதனுக்கு ஒரு சில வசனங்கள் மறப்பதை போன்று ரசூலாக மறந்து போயிடுச்சு அப்போ அவங்க நபியா அந்த சகாபி அவர் தகஞ்ச தொழுகையில் ஓதும்போது போது நபிகள் நாயன் சொல்றாங்க அல்ல அவருக்கு அருள் செய்யட்டும் இந்த இந்த வசனங்கள்லாம் எனக்கு மறந்து போய் இருந்தது அவர் ஓதும் பொழுது அது எனக்கு ஞாபகத்துக்கு வந்து விட்டது அப்படின்னு நபிகள் நாயகம் சல்லா அலே சொல்லவங்க சொல்லி காட்டுறாங்க இந்த செய்தி சைகுல் புகாரில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது செய்தியாகவும் சஹி முஸ்லிம்ல ஆயிரத்தி முன்னூத்தி பதினெண்டாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதுபோன்று சில நேரங்களில் அல்லாஹ் ரபுதாலுமே நபியர் நாயன் சல்லா அலுலம் அவர்களுக்கு அல்லாவே மறதியை ஏற்படுத்தி இருக்கின்றான் அதில் ஒரு விஷயம்தான் இந்த லைலத்துல் கதிர் தொடர்பான விஷயம் சைவுன் புகாரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது செய்தியாகவும் சஹை முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நபியல் நாயம் சல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு லைலத்துல் கதிர் எந்த இரவு என்று அல்லாஹ் காட்டி கொடுக்கின்றான் கடைசி பத்து நாட்களில் வந்து எந்த இருக்கிறது என்று அல்லாஹ் அறிவித்து கொடுக்கின்றான் அல்லாஹ் அறிவித்து கொடுத்தோட நவியல் நாயகம் செல்லாலை சகாபாக்களுக்கு சொல்றதுக்காண்டி வர்றாங்க வரும் பொழுது இரண்டு சகாபாக்கள் அவங்க தங்களுக்குள் சஜனை விட்டுக் கொண்டிருக்கிறாங்க சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி சண்டை போடும் பொழுது சமாதானம் பண்ணி வைக்கிறாங்க அந்த பிரச்சனையில் ஈடுபட்டனால அவங்களுக்கு அல்ல அந்த மரக்கடித்து விட்டான்

அது உங்களுக்கு நன்மையாகத்தான் இருக்கும் நீங்க அதை கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு நபியல் நாயகம் செல்லாலேஸ்வரம் அவர்கள் சொன்னார்கள் அப்ப நம்முடைய நன்மைக்காக நம்ம சமுதாயம் வந்து கடைசி பத்து நாட்களில் இரவு தொழுகையில் நாம் நின்று வணங்கும் பொழுது நமக்கு காலமெல்லாம் இரவு தொழுகையை தொடக்கூடிய ஒரு பழக்கத்துக்கு பயிற்சிக்கு நமக்கு என்ன செய்ய வழிவகுக்கும் இன்னும் அல்லாவுடைய பல நன்மைகள் இந்த ரமதானில் நாம் தொழக்கூடிய அந்த இரவு தொழுகையில் இருக்கிறது அப்போ அல்லாஹ் ரபுல் அலமீன் நம்முடைய நன்மைக்காக லைலத்துல் கதிர் எந்த இரவென்று ரசூல் உல்லாக்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்து அல்லாஹ் அதை அவர்களுக்கு மறக்கவும் செய்து விட்டான் இன்னொரு சம்பவத்தில் நபி அருணாயம் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கனவில் அவர்களுக்கு லைலத்துல் கதிர் காட்டப்படுகிறது அப்போ அந்த கனவு வந்து கொண்டிருக்கும் பொழுது நபிமார்கள் காணக்கூடிய கனவு என்பது இறை செய்தி அந்த கனவு வந்து கொண்டிருக்கும் பொழுதே ரசூலுல்லாவுடைய மனைவி என்ன செஞ்சிட்டாங்கன்னா நபியா நாயத்தை எழுப்பிட்டாங்க அப்ப நபியா நாயன் சொல்றாங்க உரித்து லைலத்துல் கதிர் லைலத்துல் கதிர் எனக்கு காட்டப்பட்டது சும்ம ஐக்கலனி பாது அகலி என்னுடைய ஒரு மனைவி என்னை எழுப்பி விட்டார் அது எனக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது நீங்க அதை என்ன செய்யுங்கள் ரமதானுடைய கடைசி பத்து நாட்களில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு அபிகாரநாயம் சல்லா அலிசல்லாம் சொல்லி காட்டுறாங்க அஸ்லாம் வலைக்கும் ஒ பரகாத்திரு அன்பிக்கின சகோதர சகோதரிகளே தமிழ்நாடு தவு ஜமாத் சார்பாக ஏராளமான அரும்பணிகளையும் மார்க்க பணிகளையும் சமூகாய பணிகளையும் பல வருடங்களாக மிக சிறப்பான முறையில் நாங்கள் நடத்தி வருகிறோம் தூய இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாய் ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த இஸ்லாத்தை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் பின்பற்ற இருக்கிறோம் எங்களுக்கு மார்க்க கல்வியை நீங்கள் கற்றுக் கொடுங்கள் இந்த ஜமாத்தை என்று நாடி யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு இஸ்லாமிய கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய விதமாக இரண்டு நிறுவனங்கள் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக நடைபெற்று வருகிறது மதுரையிலே அல் ஹிதாயா பெண்கள் அழைப்பு மையம் அல் ஹிதாயா ஆண்கள் அழைப்பு மையம் இந்த ஜமாத்தின் சார்பாக பல வருடங்களாக நடைபெற்று வருகிறது அதே போல பெண்கள் தங்களுடைய கல்வி அறிவையும் தங்களுடைய மார்க்க அறிவையும் அதேபோல தங்களுடைய கணவன்மார்களுக்கு இந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக பெண்களுக்கு மார்க்க கல்வியை பல வருடங்களாக கொடுக்கக்கூடிய விதமாக தௌஹீத் இஸ்லாமிய கல்லூரி மதுரையிலையும் மேலப்பாளையத்தில் அல் இர்ஷா கல்லூரியையும் நாங்கள் நடத்தி வருகிறோம் அது இல்லாமல் இந்த ஜமாத் நாங்கள் செய்து இரத்த தானம் அவசர தானம் வெளிநாடுகளில் தானம் அடிபட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு ஆம்புலன்ஸ் சேவைகள் செய்தல் திடீரென்று ஏற்படக்கூடிய பேரிடர் இழப்புகளை உடனடியாக தமிழ்நாடு ஜமாத் களத்தில் நிற்கக்கூடிய செயல் கொரோனா என்று சொல்லக்கூடிய இந்த பாதிப்பில் கூட ஊரடங்கில் கூட அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் இந்த ஜமாத் செய்து வருகிறது திடீரென்று அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்துக்கான அடக்குமுறைகளை உடனே களம் நின்று போராடக்கூடிய சமுதாய போராட்டங்கள் மருத்துவ சேவைகள் கல்வி வழிகாட்டிகள் சட்ட பிரச்சனைகள் என்று அனைத்து விதமான சமூக மக்களுக்கும் உடனே வழிகாட்டக்கூடிய பணிகளை நாங்கள் பல வருடங்களாக செய்து வருகிறோம் எங்களுடைய இந்த பணி தொய்வின்றி மிக சிறப்பான முறையில் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அல்லாவினுடைய திருப்தியை நாடி உங்களுடைய பொருளாதாரங்களை நீங்கள் வாரி வழங்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அல்லாஹ் திருமறை குரானிலே அழகான முறையிலே சொல்லி காட்டுகிறான் அல்லதீன இன்பி அவர்கள் செழிப்பிலும் வறுமையிலும் செலவு செய்வார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய வேதத்திலே அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான் அஜுருன் கபீர் நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்யக்கூடியவர்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் தன்னுடைய வேதத்திலே சொல்லி காட்டுகிறான் அல்லாவுக்காக யார் கடன் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே பல மடங்குகளாக உங்களுக்கு திரும்ப தர இருக்கிறான் அல்லாவினுடைய திருப்தியை நாடி நீங்கள் தரக்கூடிய பொருளாதாரம்தான் அவர்களுடைய செலவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது எனவே ரம்லான் மாதத்தில் நீங்கள் வழங்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தை கொண்டுதான் இவ்வளவு பணிகளை நாங்கள் சிறப்பாக செய்கிறோம் மென்மேலும் இந்த பணிகள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று இருந்தால் நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு அகமதுல்லாயி ஒப்பரக்காது உங்களது ஜகாத் மற்றும் நன்கொடைகளை தீடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம் டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அக்கவுண்ட் நம்பர் செவன் டபுள் எயிட் டூ செவன் ஃபோர் எயிட் டூ செவன் இந்தியன் பேங்க் ஐஎஃப்எஸ் சி கோட் ஐடிஐபி ஜீரோ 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 எம் ஜீரோ ஒன் சிக்ஸ் மண்ணடி பிரான்ச் சென்னை சிக்ஸ் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ ஒன் என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மாநில தலைமையகம் நம்பர் இருபத்தி ஐந்து அரண்மனைக்காரன் தெரு மன்னடி சென்னை ஒன்று சத்திய குரானை உள்ளத்தில் ஏந்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு தௌகி ஜமாத் சார்பாக திருச்சியில் அத்தக்வா ஹிப்லு மதர்சா நடைபெறுகிறது கடந்த ஆண்டு முப்பது மாணவர்களை வைத்து ஆரம்பிக்கப்பட்ட ஹிப்லு மதர்சாவில் இந்த ஆண்டு முப்பது பேர் தேர்ச்சி பெற்று சேர்க்கப்பட உள்ளனர் தங்கும் வசதி தரமான உணவு வழங்கப்படுகிறது தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை வைத்து பாடம் நடத்தப்படுகிறது உலக கல்வியும் வழங்கப்படுகிறது الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والعداء كالذي ينفق ماله رئاء இறைவனின் திருப்தியை எதிர்பார்த்து மதர்சா தொய்வில்லாமல் நடைபெற உங்கள் பொருளாதாரத்தை வாரி வழங்குங்கள் ஒரு மாணவனுக்கு ஆகும் செலவு ரூபாய் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் உங்கள் நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம் டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு ஜமாத் அக்கவுண்ட் நம்பர் பிரான்ச் சென்னை சிக்ஸ் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ ஒன் என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மாநில தலைமையகம் நம்பர் இருபத்தி ஐந்து அரண்மனைக்காரன் தெரு மன்னடி சென்னை ஒன்று அப்ப நம்முடைய நன்மைக்காக சமூகத்துறை நன்மைக்காக அல்லாஹ் அப்படியே சில நேரங்கள் என்ன செய்திருக்கின்றான் நபிகள் சல்லா அலேஸ்ரம் அவர்களுக்கு அல்லாஹ் மறதியை ஏற்படுத்தி இருக்கின்றான் அதுபோன்று இந்த இயல்பான மறதி இருக்கு பாருங்க மட்டும் கிடையாது இந்த என்ன செய்திருக்கிறது ஏற்பட்டிருக்கிறது நாம சைகுல் புகாரிலும் பார்க்கிறோம் திருமலை குரானிலும் கவுஃப் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் ஒரு தடவை மூசா அலி இஸ்லாம் அவங்கள்ட்ட அல்லா கேட்கின்றான் மூசாவே ஒரு மனிதர் வந்து மூசா வீட்டு கேட்கிறாரு என்ன கேட்கிறாருன்னா அது அயலமும் அகதுன்னு அயலமும் மின்க மூசா அவர்களே உங்களை விட பெரிய அறிவாளி உங்களுக்கு யாரும் தெரியுமான்னு கேட்குறாங்க அப்போ மூசா நபி சொல்கிறாங்க நான் தான் என்னது பெரிய அறிவாளி என்னை விட யாரும் என்ன கிடையாது அறிவாளி இல்லை அப்படின்னு செய்கிறாங்க மூசா அலி இஸ்லாம் சொல்கிறாங்க அவங்க வந்து ஆணவத்திலும் அகம்பாவத்திலும் சொல்லலை அல்லாவுடைய தூதர் அல்லாவுடைய தூதரை யார்கிட்ட செய்தி வரும் அல்லாட்டும் செய்தி வரும் அவர்களை விட அல்லாவை பற்றி தெரிந்தால் யாரும் என்ன செய்ய முடியாது இருக்க முடியாதுங்கிற அடிப்படையில் சொல்றாங்க அப்ப அல்லா என்ன மூசா நபிக்கு சொல்றான் அப்படி கிடையாது என்னுடைய அடியார் ஒரு ஆள் இருக்கிறார் அவர் உன்னை விட மிகப்பெரிய அறிவாளி நீங்க அவர்கிட்ட போங்க என்ன செய்யறாங்க அல்லாஹ் சொல்றான் அப்படி அல்லாஹ் சொல்லும் போது நீங்க வந்து ஒரு மீனை சுமந்து கொண்டு செல்ல வேண்டும் அந்த மீன் எந்த இடத்துல தப்பித்து போகிறதோ அந்த தான் யார் இருப்பாரு ஹதர் அலி இஸ்லாம் அவங்க இருப்பாங்க அப்படின்னு நல்லா என்ன செஞ்சிடறான் மூசா அலி இஸ்லாம் அவங்களுக்கு சொல்லிடுறான் அப்போ மூசா அலி இஸ்லாம் என்ன செய்கிறாங்க தன்னோடு ஒரு உதவியாளரை அழைத்து கொண்டு மீனையும் எடுத்துக்கொண்டு அவங்க அப்படி என்ன செய்கிறாங்க பயணத்தில் போகிறாங்க பயணத்தில் போகும்போது ஓய்வெடுப்பதற்காக ஒரு பாதைக்கு அதுகளை தங்குறாங்க தங்கும் பொழுது அந்த மீன் என்ன செய்துன்னா அல்லாஹ் சொன்ன மாதிரியே தப்பிச்சு கடலுக்குள்ள ஓடிடுது இவங்க இதை மறந்துடுறாங்க அவங்க என்ன செய்கிறாங்க அப்படியே பெட்டியை தூக்கிட்டு அப்படியே கிளம்பி போகிறாங்க மூசா நபிக்கு கடுமையான பசி ஏற்படுது அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க நமக்கு பசி வந்துடுச்சு மீனை எடுப்பா நம்ம சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க அப்போ அந்த உதவியாளர் சொல்கிறாரு நாம் வந்து அந்த பாறைக்கு பக்கம் தங்கியிருந்தோமே மேம் அப்போ அந்த மீன் வந்து தப்பிச்சு ஓடிடுச்சு நான் வந்து அதை சொல்ல மறந்து விட்டேன் அந்த ரெண்டு பேருமே எதோ மறந்த நசியா ஹூத்தகுமா தங்களுடைய மீனை அவர்கள் மறந்து விட்டார்கள் அந்த ரெண்டு கடலும் சங்கமிக்க கூடிய இடத்துல தான் அந்த மீன் தப்பிச்சு ஓடுது அங்கதான் ஹதூர் அலி இஸ்லாம் இருப்பாங்க அப்ப மூசா அலி இஸ்லாம் அவங்க சொல்றாங்க அதாவது அந்த இடத்துல தான் அந்த அடியார் இருப்பான் நல்லா சொல்லியிருக்கின்றான் அது எங்க அந்த பாதைக்கு பக்கத்தை திரும்ப நினைச்சாங்க எங்க இளைப்பாடினார்களோ அந்த இடத்துக்கு நினைச்சாங்க வர்றாங்க அங்க வரும்போது ஹதூர் அலி இஸ்லாம் அவங்களும் சந்திக்கிறாங்க இந்த சம்பவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் முக்கியமாக சொல்றான் நீங்க வந்து இந்த மீன் எந்த இடத்துல காணாமல் போகிறதோ அந்த இடத்துல தான் ஹதூர் அலி இஸ்லாம் இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் போது அதே ரெண்டு பேரும் செஞ்சிடுறாங்க மூசா நபி மறந்துடுறாங்க கூட உள்ள உதவியாளரும் என்ன செஞ்சிடுறாங்க மறந்து விடுகிறார்கள் அப்போ இந்த மறந்து ஏற்பட்டு இருக்கு அது மட்டும் இல்ல மூசா நபி ஹதர் அலி இஸ்லாம் அவங்கள சந்தித்த உடனே மூசா நபி என்ன செய்றாரு அவர்கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறார் அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்த கல்வியை வந்து நீ எனக்கு சொல்லித்தரணும் நான் உங்களோட தங்கி இருக்கிறேன் அப்போ அந்த ஹதூர் அலே இஸ்லாம் சொல்கிறாங்க எனக்கு அல்லாட்டும் நிறைய செய்தி இருக்குது நான் அதை உனக்கு சொல்லி நான் செய்யக்கூடிய செயல் எல்லாமே அல்லாவிடமிருந்து பெற்ற செய்தியின் அடிப்படையில் நான் ஒன்று செய்யும்போது உனக்கு அதை பற்றி அறிவு கிடையாது நீ அதை குறுக்கீடு செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க மூசா நபியிட சொல்கிறாங்க அப்போ மூசா நபி சொல்கிறாங்க இல்லை இல்லை நான் எந்த குறுக்கீடும் செய்ய மாட்டேன் நீங்கள் என்ன செஞ்சால் நான் பொறுமையாக இருப்பேன் அப்படிங்கிறாங்க உடனே ஹதர் அலி இஸ்லாம் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு மூசா நபி அழைச்சிட்டு போகிறாங்க மூசா நபி அவர்கிட்ட கல்வியை படிப்பதற்காக மூசா நபிக்கு தெரியாத எலுமி யார்ட்ட இருக்குது ஹதூர் அலி இஸ்லாம் அவங்கள்ட்ட இருக்குது அப்போ அவங்க பின்னாடி போகிறாங்க போனவுடனே ஒரு கப்பலில் ஏறி அந்த கப்பல் நினைச்சாரு ஹதூர் அலி இஸ்லாம் வந்து ரெண்டாக உடைக்கிறார் அந்த கப்பலில் கீழே பிளவை ஏற்படுத்துகின்றார் உடனே ஒப்பந்தம் போட்டிருக்காரு கதிரலேஸ்லாம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க நான் என்ன செஞ்சாலும் எனக்கு அல்லாற்றும் செய்தி வருது அவனுடைய உத்தரவுப்படி நான் செய்வேன் நான் செய்யக்கூடிய செயலை பார்த்து நீ என்னவென்று புரியாமல் முந்தி கொண்டு கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க இந்த ஒப்பந்தத்தை நபி மறந்துட்டாங்க மறந்துட்டு என்ன செய்கிறாங்க என்னப்பா அந்த கப்பலை போய் நீங்கள் உடைக்கிறீங்களா மக்களை தான் மூழ்கடிக்க போகிறீங்களா இது தப்பாயிடுச்சு அப்படின்னு நினைச்சுறாங்க சொல்கிறாங்க அப்போ அந்த ஹதிரலை சொல்கிறாங்க சொல்றாங்க மக்கள் தக்க

நான் மறந்த ஒன்றுக்கான பிடிச்சிடாதீங்க நீங்க ஒப்பந்தம் போட்ட சரிதான் நீங்க என்ன செஞ்சால் நான் கேள்வி கேட்கக்கூடாது ஒத்துக்கொண்டேன் ஆனால் மறந்துட்டேன் இது மறதி மனசனுக்கு உள்ளே தானே மறந்துட்டேன் என்ன என்ன செஞ்சிடாதீங்க அதுக்கான தண்டிச்சிடாதீங்க அப்படிங்கிறாங்க உனே ஹதேசம் என்ன செய்யறாங்க திரும்ப அழைச்சிட்டு போறாங்க திரும்ப அழைத்து கொண்டு செல்லும் போது ஒரு ஊருக்கு போறாங்க அங்கே ஒரு சிறுவன் அந்த சிறுவனை ஹதேசம் செஞ்சிடறாங்க கொலை செய்திடறாங்க எல்லாமே அல்லாவுடைய உத்தரவு படிதான் உனே இவர் என்ன செய்ய மூசா அலி இஸ்லாம் அவர்கள் ஒரு பரிசுத்தமான ஆத்மாவை அநியாயமாக கொண்டுட்டீங்களே அப்படிங்கிறாங்க அப்போ ஹதூர் அலி இஸ்லாம் சொல்கிறாங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் என்ன செய்தாலும் கேட்கக்கூடாது சொல்லியிருக்கேனா இல்லையா நானாவது சொல்லும்போது நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதுங்கும்போது இல்லை அதை இனிமேல் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு செய்கிறாங்க மூசா அலி இஸ்லாம் அவர்கள் இரண்டாவது தடவை என்ன செஞ்சிருந்தாங்க மறந்து விடுகிறார்கள் அதுக்கப்புறம் ஒரு ஊருக்கு போகிறாங்க அன்றைய காலகட்டத்தில் எந்த ஊருக்கு செல்கிறார்களோ அந்த ஊர் மக்கள் தான் விருந்தாளிக்கு விருந்து கொடுக்கணும் இவங்க அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் விருந்து கேட்குறாங்க அந்த ஊர் மக்கள் விருந்தர மறுத்தர்றாங்க அப்போ கதிரலை இஸ்லாம் செய்கிறாங்க ஊரில் வரும்போது ஒரு வீட்டினுடைய சுவர் வந்து இடிஞ்சு கிடக்குது அதை போய் என்ன செய்கிறாரு ஹதர் அலி இஸ்லாம் வந்து அந்த சோரை வந்து இடிஞ்ச சோர் நல்லா கட்டி வைக்கிறாங்க மூசா நபிக்கு திரும்பவும் கோவம் வந்துருச்சு என்னங்க இந்த ஊருக்கான சாப்பாடு தர மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க ஊரில் இடிஞ்ச சோரை போய் நீங்கள் எது கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ன உன ஹதர் சொல்றாங்க உங்களால் எந்த உடனே செய்ய முடியாது நீங்கள் இந்த மாதிரி கேட்டுக்கொண்டே தான் இருப்பீர்கள் ஒவ்வொரு டைம் மறந்துடுறாங்க நீ இவ்வாறு தான் இருப்பீர்கள் இனிமேல் என்னோட உங்களால் இருக்க முடியாது இந்த மூணுக்கும் உடைய விஷயத்தை நான் சொல்லிவிடுகிறேன் நான் ஏன் கப்பலை ஓட்ட போட்டேன்னு சொன்னோம்னா மக்களை மூழ்கடிப்பதற்காக இல்லை அங்கே ஒரு அரசன் இருக்கின்றான் குறை இல்லாத எந்த கப்பலாக இருந்தாலும் மக்களை கொன்றுவிட்டு அந்த கப்பலை என்ன செய்வான் அவன் கொள்ளை அடித்து விடுவான் அந்த கொடுமைக்கார அரசிடம் இருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக நான் கப்பலை இது செய்தேன் அதை இரண்டாக பிளந்தேன் அப்படிங்கிறார் அதுல ஒரு கீழலை உண்டாக்கினேன் கீழல் உண்டாயிடுச்சுன்னா அந்த அரசன் பார்ப்பான் இது கீழல் விழுந்த கப்பல் இது நமக்கு தேவையில்லை அப்படி என்று விட்டு விடுவான் இரண்டாவது ஒரு குழந்தையை நான் கொலை செஞ்சன இது நானாக செய்யவில்லை இது அல்லாவுடைய உத்தரவு பிரதான செஞ்சது அந்த குழந்தை வந்து சாலியான தாய் தாயுதப்பனுக்குரிய ஒரு குழந்தையா இருந்துச்சு தாயிதம்ப சாலியானவர்கள் இந்த பையன் பெரிதாக வளர்ந்தால் அவர்களிட வரம்பு மீறுவான் அவர்களுக்கு எதிராக செய்வான் அப்ப அந்த மாதிரி அந்த பெற்றோர்களுக்கு அல்ல விட சிறந்த குழந்தையை கொடுப்பான் என்று அல்ல அறிவித்திருக்கிறான் அதற்காக இவன் மூலமாக அந்த பெற்றோருக்கு சாலியான பெற்றோருக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காக அந்த உயிரை நான் செய்தேன் கொலை செய்தேன் விருந்தளிக்காத ஊரில் போய் நான் ஒரு சோலை கட்டி எழுப்பினேன் எதற்காக கட்டி எழுப்பினேன் அந்த சுவத்துக்கு கீழே ஒரு பொக்கிஷம் இருக்கிறது அந்த பொக்கிஷம் வந்து ஒரு அனாதை சிறுவர்களுக்கு உரிய ஒரு பொக்கிஷம் அவங்க பெற்றோர்கள் செஞ்சிருக்கிறாங்க தங்கள் பிள்ளைகளுக்காக நல்ல சாலியான பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக வைத்திருக்கின்றார்கள் அப்ப அந்த பிள்ளைகள் பெரிதாக வளர்ந்து அந்த பொக்கிஷம் அவங்க கையில் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹுடைய உத்தரவு பிரகாரம் நான் அந்த சுவரை கட்டி எழுப்பினேன் அப்படி நினைச்சாங்க ஹிதர் அலை இஸ்லாம் அவங்க வந்து மூசா அலை இஸ்லாம் அவர்களுக்கு விளக்கம் சொல்கிறார்கள் அப்போ இதில் ஒரு சம்பவம் இதில் எண்ணற்ற படிப்பினைகள் நமக்கு இருக்குது இது நாம் எடுத்துக்கொண்ட மேட் என்ன இந்த மாதிரி மூசா அலை இஸ்லாம் அவர்கள் ஒரு சம்பவத்திலேயே நான்கு தடவை மறந்துருக்கிறாங்க மீனம் மறந்துருக்கிறாங்க முதல் தடவை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி முதல் தடவை மறந்தார்கள் இரண்டாவது தடவை மறந்தார்கள் மூன்றாவது தடவை மறந்தார்கள் அப்போ இந்த மாதிரி மறதி என்பது நபீமார்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது அப்போ இந்த மறதி என்பது இயல்பான ஒரு பண்பு அதே நேரத்தில் இந்த மரது இருக்கு பாருங்க இது வந்து நமக்கு தந்த ஒரு பெரிய அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எப்படி பாக்கியம் நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ சோதனைகளை நாம் அனுபவிக்கிறோம் எவ்வளவோ துன்பங்களை நாம் என்ன செய்கிறோம் அனுபவிக்கிறோம் அந்த துன்பங்கள் எல்லாம் சோதனைகள் எல்லாம் நம்முடைய மனதில் இருந்து கொண்டே இருந்துன்னு வச்சுக்கிடுங்க கண்டிப்பாக நாம் என்ன செய்ய முடியாது நிம்மதியாக வாழ முடியாது எத்தனையோ நாம் நேசித்த பெற்றோர்கள் மரணமாகி விடுகிறார்கள் குழந்தைகள் மரணமாகி விடுகிறார்கள் நாட்டில் எவ்வளவோ துன்பங்கள் நாம் சந்திக்கிறோம் மாட்டிறச்சி வைத்திருந்தார்கள் என்று சொல்லி மக்களை துன்புறுத்தக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் என்ன செய்து வைரலாகக்கூடிய செய்தியை பார்க்குறோம் நம்முடைய மனதை கவலையடையக்கூடிய ஏராளமான சம்பவங்கள் உலகத்தில் நடக்குது நமக்கு அல்லா மறதின்னு ஒன்று படைக்க போய்தான் நம்ம வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது நம்ம ஒவ்வொரு துன்பத்தையும் மனசில் எத்தனையோ பேர் நமக்கு துரோகம் பண்றாங்க அந்த துரோகத்தை தாங்கி நம்ம எப்படி வாழ முடியுது அல்ல மருதி வச்சிருக்கிறோம் கால ஓட்டத்தனை செஞ்சிடும் சரி முதல் நாள் அது பெரிய துரோகமா தெரியும் ஒரு பத்து நாள் கழிச்சுட்டா சின்னதாகும் ஒரு மாசம் ஆகிட்டா இன்னும் சின்னதாகும் ஒரு வருஷம் ஆகிட்டா இன்னும் சின்னதாகும் அப்ப இந்த மருது இருக்க போய் தான் நாம் இந்த உலகத்தை நிம்மதியா வாழ முடிகிறது அப்ப இந்த மருது என்பது வந்து அல்ல இந்த அடிப்படையில் நமக்கு துன்பமான விஷயங்களை மறக்கிற விஷயத்துல இது நமக்கு பெரிய ஒரு கிஃப்ட் ராஜீவ் காந்தி கொலை செய்யப்பட்டாரா இல்லையா அவருடைய மூளை வந்து அவருடைய காதறியில் கிடந்தது இந்த செய்தி வந்து சோனியா காந்திக்கு போகும்போது அந்த அம்மா எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி பத்திரிகையில் போடுறாங்க அப்படியே அதறி துடித்தார்கள் அந்த அவங்களை ஏற்கனவே ஆஸ்துமா பிரச்சனை உண்டு ஆனால் இன்னும் இப்போ பாருங்க அந்த யாரெல்லாம் கொலை வழக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களை மன்னிக்கிறது எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை அந்த கால ஓட்ட மறதி அந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட நேரத்தில் நேசித்த கணவர் அவங்க கொலை செய்யப்படும் பொழுது அவங்களுடைய மனநிலை என்ன கால ஓட்டத்தில் அவங்களுடைய மனநிலை எப்படி மாறுகிறது அப்போ இந்த மரதியில் வந்து பல உயிர்கள் வாழக்கூடிய ஒரு கிஃப்டியில் என்ன செய்யுது இருக்குது நம்ம ஒரு துன்பம் ஏற்பட்டால் துன்பத்துடைய தாக்கம் இருந்து கொண்டே இருந்தால் கண்டிப்பாக அந்த உலகம் என்ன செய்யாது இயங்காது அப்போ இந்த மறவி என்பது எல்லாம் நமக்கு தந்த ஒரு பெரிய பாக்கியம் இது நாயகம் நபீரநாயகம் சல்லாசுறாங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க